உலகத்திலேயே பறக்க முடியாத பறவைகள்ல மிகவும் அழகானது இந்த penguin தாங்க. penguin ஒரு பறவை தான், ஆனா அதனால பறக்க முடியாது. இறக்கைகள் இருக்கும், ஆனால் அது பறப்பதற்கு அல்ல, கடலில் பறப்பது போல நீந்துவதற்காகவே இருக்கிறது. பெரும்பாலும் தெற்கு துருவ பகுதியில தான் இந்த பெண் குயின்கள் அதிகமாக வாழுமா. ஆனால் சில இனங்கள் சூடான இடங்கள்லையும் வாழுமா. இது பெரும்பாலும் மீன்களை தான் அதிகமாக சாப்பிடுமா. தண்ணியில முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துல நீந்தக்கூடிய பறவையா. சில இனங்கள் நீரில் இருபது நிமிடம் வரைக்கும் மூச்சை பிடித்தே வச்சிருக்க முடியுமா. ஆயிரக்கணக்கான பெண் குயின்கள் ஒன்றோடு ஒன்று நெருங்கி கொண்டே அதனுடைய வெப்பத்தை இன்னொன்றுக்கு பகிர்ந்து கொடுக்கின்றனவா. இந்த பெண் குயின்கள்ல பதினெட்டு வகைகள் இருக்கிறதா. இந்த பெண் குயின்கள்ல மிகச் சிறியது லிட்டில் ப்ளூ penguin, மிக பெரியது எம்பரர் பெண் குயினா. இது குலுங்கி குலுங்கி நடப்பதனால குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே ரசிக்கின்றனரா. இது பனிக்காலங்கள்ல தான் அதிகமாக ஜோடி சேருமா. இது ஒரு லைஃப் பார்ட்னரை தேர்வு செய்தா வருடா வருடம் அதே லைஃப் பார்ட்னரோட தான் வாழுமா. ஆண் பெண் குயின் பெண்ணுக்கு ஒரு சிறிய கல்லை தான் பரிசாக கொடுக்குமா. அதை பெண் ஏற்றுக்கொண்டாலே தான் அதனோட ரிலேஷன்ஷிப்பு கன்ஃபார்ம் ஆகுமா. இந்த பெண் குயின்கள் ஒரு முட்டையிடும், சில இனங்கள் இரண்டு முட்டையும் இடுமா. பெண் பெண் குயின் வந்து கடலுக்கு சென்று உணவினை தேட சென்று விடும். ஆனால் இந்த எம்பரர் பெண் குயினோ இரண்டு மாதமாக முட்டையை தன்னுள்ளே அடைகாத்து வெப்பத்தை கொடுத்து தன்னுள்ளே வைத்திருக்குமா. அறுபத்தைந்திலிருந்து எழுபத்தைந்து நாட்கள் ஆனவுடன் முட்டை தானாகவே உடைந்து கியூட் பேபி penguin ஒன்று வெளிவருமாம். அப்போது அந்த அப்பா தான் உடலில் உள் உற்பத்தியாகும் மில்க் லைக் செக்ரியேஷன் கொடுத்து அந்த சின்ன சிறிய குஞ்சு குட்டியை காப்பாற்றி கொள்ளுமாம்.